ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இது அவ்வளவு சந்தோஷமான செய்தி அல்ல. உங்களுக்கு தெரியும், என்னுடைய ஒரு நண்பர் உள்ளிட்ட 4 கடற்படை வீரர்கள் முல்லைத்தீவிலேயே முகத்துவாரத்தை பெரிதாக்கிக் கொண்டிருக்கின்ற போது நீரிலே அடித்துச் செல்லப்பட்டார்கள். ஒரு விமானி உலங்கு வானூர்தியை தரையிறக்கும் போது மக்களினுடைய கவனயீனத்தின் காரணமாக உயிரிழந்தார். இப்போது மற்றொரு வீரர் உயிரிழந்திருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அசாதாரண வானிலை காரணமாக துண்டிக்கப்பட்ட மின்சார இணைப்புகளை மீள வழங்கிக் கொண்டிருந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த ஒரு மின் பொறியியலாளர், மின் கம்பத்தில் ஏறி கொண்டிருந்த அந்த மின் பொறியியலாளர் தன் உயிரை தியாகம் செய்திருக்கிறார். மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. தம்புள்ளை பகுதியைச் சேர்ந்த இவருடைய பெயரை தான் இப்போது உங்களுக்கு குறிப்பிடப் போகிறேன். அனுருத்த குமார் என்பவர் தம்புள்ளை பிரதேசத்திலே இந்த மின் இணைப்பு சீரமைக்கும் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இந்த சம்பவத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்களை சொல்வதனால் இது போதுமாக இருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்றை குறிப்பிட வேண்டும். ஒரு நாள் இருளில் இருப்பது என்பது எவ்வளவு கஷ்டம். மெழுகுவர்த்தி இல்லாமல், மண்ணெண்ணெய் இல்லாமல் பல நாட்கள் இருளில் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் பலர். சில இடங்களுக்கு தான் மின்சாரம் கிடைத்திருக்கிறது, பல இடங்களுக்கு இன்னும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலிலே அவற்றை சீரமைக்கும் பணிகளில் மழைக்காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மாறி மாறி வரும் முக்காலத்திலுமே அவர்கள் தங்களின் உயிரை துச்சம் எனத்தான் மதிப்பார்கள். உண்மையில் அது ஒரு போரும் மிஞ்சிய செயற்பாடு. என்றால் போரில் கூட எதிரி கண்ணுக்கு தெரியும், ஆனால் இது எதிரி கைகளிலேயே இருக்கும். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. பாய்கில் வருகின்ற அதி பயங்கரமான மின்சாரம், அது சில வேளை இயக்கப்படும், சில வேளை இயக்காமல் போகும். ஆனால் அவர் ஏறுகின்ற அந்த மின்கம்பம் மிகவும் அபாயகரமானது. பார்த்திருப்போம், பலகைகள் கூட இருக்கும் அபாயகரமானது என்று. ஆனால் வயிற்று பிழைப்புக்காக செய்யக்கூடிய தொழில் என்று யாராவது கொச்சைப்படுத்துவீர்களாக இருந்தால் உங்களை போன்ற தரங்கெட்டவர்களை யாரும் மனிதர்கள் என்று கூட சொல்ல முடியாது. அது தொழில் தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சில தொழில்கள் இருக்கின்றன, சேவைகள். அவைகள் தொழில் என்பது தொழிலுக்காக செய்யப்படுபவன அல்ல. உதாரணத்திற்காக பாதுகாப்பு தரப்பினர், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், அதே போல் இன்னும் பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மின்சார சபையினுடைய ஊழியர்கள், ஊடகவியலாளர்கள். ஆனால் இவர்களுக்குள் ஒரு சிலர் இருப்பார்கள். அதற்காக முழுவதும் அவ்வாறு கெட்டவர்கள் என்பது கிடையாது. ஆகவே இது போன்ற வீரர்கள் நமக்காக தியாகம் செய்துவிட்டு ஒன்றை ஒன்றை தான் விட்டுச் செல்கிறார்கள். அதுதான் மனித நேயம். இது போன்ற வீரர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் இழந்துவிட்டு நமக்கு ஒன்றே ஒன்றை தான் விட்டு விட்டு செல்கிறார்கள். அது ஒன்றுதான் பாசம். அதை பொழிந்து தள்ளுங்கள். உங்களால் முடியுமானவரை மக்களினுடைய வாழ்க்கை சீரமையட்டும். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.